இலங்கை பத்திரிகை ஸ்தாபனத்தின் அறுபதாவது ஆண்டு பூர்த்தி விழா பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்றது.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பிரதம அதிதியாக இதன் போது கலந்து கொண்டார். ஊடக அமைச்சர் காந்த கருணாதிலக்கு உட்பட அதிகாரிகள் மற்றும் ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෙවී ගිය දශක කීපයේම මේ රටේ නිදහස් මාධ්‍යයට
கடந்த பல தசாப்த காலமாகவே நாட்டின் ஊடகவியலாளர்களுக்கு உயிர் தியாகம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. கை கால்கள் இல்லாது போனது, காணாமற் போனார்கள். புதிய அரசாங்கம் என்ற வகையில் நாட்டில் ஊடக சுதந்திரத்தை ஸ்தாபித்துள்ளோம். வெள்ளை வேன் கடத்தல், தலைப்பு செய்திகளை மாற்றுமாறு உத்தரவிடுதல் கடந்த காலங்களில் நாங்கள் கண்டோம். அமைச்சரவையின் அமைச்சர்களுக்கு எதிராக எழுதும் போது அரசியல் தலைமைத்துவம் எவ்வாறு தொலைபேசியில் அழைத்தது என்பது எமக்கு தெரியும். ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் எமது நாடு தொடர்பில் தீர்மானம் எடுத்த சந்தர்ப்பத்தில் அதனை திசை திருப்ப செயற்பட்டனர். ஆனால் ஊடகவியலாளர்கள் மிகவும் புத்திசாதுரியமாக செயற்பட்டனர்.
වන්ත වෙනවා. පහුගිය දින කීපය අපේ රටේ මාධ්‍ය ඉතාමත්ම බුද්ධිමත් ලෙස කටයුතු කළා කියලා හිතනවා.
இதன்போது சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் பத்து பேர் கௌரவிக்கப்பட்டனர்.